Hi everybody, wish you a happy new year.
Redhills அருகில் புத்தம்புது சிஎம்டிஏ இடம் ஆரம்பம். அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, எழுநூறு இருக்குது, எட்நூறு இருக்குது, ஆயிரம் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது, முக்கால் கிரவுண்ட் இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். சூப்பர் இடம்.
வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன்.
உள்ளேயே பெரிய பார்க் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சிஎம்டிஏ அப்ரூவ்ட் இடம், லோன் எலிஜிபிள் இருக்குது. இப்போ வரவங்களுக்கு கார்னர் பிளாட்டும் கிடைக்குங்க. இந்த இடம் direct sale, no commission, no brokerage.
ரசிகைகளின் இந்திரன், நானாடும் ஆட்டம் பாருங்கள் நிகரே.
விலை ரேட்டு வந்து ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரரூவாங்க. இந்த வருஷத்தில் இந்த இடம் தாங்க செம்ம சூப்பராக டாப்பாக இருக்க போது. இடம் வாங்குங்க, ஃபோன் பண்ணுங்கள்.